இன்றைக்கி நம்ம சிகப்பரிசியை வச்சு வீட்டில் எப்படி புட்டு செய்யலாம்னு பார்க்கலாம். அரிசியை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். கழுவிட்டு வந்துட்டு ஒரு 3 மணி நேரம் அரிசியை ஊற வச்சிடலாம் தண்ணியில். நல்லா அரிசி ஊறிடுச்சுது. அப்படியே சாஃப்டாக இப்போ நம்ம மென்று பார்த்தாக்கா அப்படியே அரிசி நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்தளவுக்கு வந்த பிறகு தண்ணி நல்லா வடிகட்டிட்டு ஒரு துணியில் போட்டுடலாம். துணியை லேசாக ரொம்ப நேரம் காயெல்லாம் வைக்கக்கூடாது. சும்மா நிழல்லையே ஃபேனில் வச்சாலே போதும். ஒரு 5 நிமிஷம் வச்சா போதும். அந்த எக்ஸ்ட்ரா உள்ள தண்ணி மட்டும் இழுத்தா போதும். தண்ணி ரொம்ப கையில் ஒட்டக்கூடாது. இந்த மாதிரி பதம் இருக்கும்போது கூட நம்ம அரைக்கலாம், ஒன்றும் செய்யாது. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். ரொம்ப ஈரமாக இருந்துச்சுனால லைட்டாக துணி தண்ணி இழுக்குட்டு நான் போட்டிருக்கேன். இழுத்த உடனே ஒரு 5 நிமிஷம் தான் போதும். இல்லை ரொம்ப நேரம் இதை வைக்காதீங்க. ரொம்ப ட்ரை ஆகிடுச்சுனாக்கா புட்டு வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். இப்போ நான் ஒரு 5 நிமிஷத்துலேயே பாருங்கள் ஒட்டாத அளவுக்கு ஆகிடுச்சுது. இப்போ ஜாரில் சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நைஸாக அரைச்சாச்சு. புட்டு மாவு ரெடி ஆகிடுச்சுது. இப்போ இதை நான் ஒரு பெரிய கண்ணுள்ள சல்லில் சலிச்சுக்கிறேன். அப்படி சலிக்கும் போது புட்டு ஈவனாக இருக்கும். நான் எந்த துணியில் அவிக்க போகிறேனோ நான் அதிலே நான் சலிச்சுக்கிறேன். பாருங்கள், இவ்வளோ பெரிய ஓட்டை உள்ள ஜாரில் தான் சலிச்சிருக்கேன் நான். எனக்கு அதில் வேஸ்ட் வந்து எதுவுமே தங்கலை. கடைசியில் பார்த்திங்கன்னா எல்லா மாவையும் நல்லா சலிச்சு நம்ம எடுத்துக்கலாம். சலிச்சுட்டு மாவு பிடிச்சி பாருங்கள். பிடிக்க வந்துச்சுனாக்கா உதுத்து விட்டு அவிச்சிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா லைட்டாக தண்ணி தெளித்து அந்த மாவு வந்து கையில் பிடிக்க வரணும் கொழுக்கட்டை மாதிரி. அப்புறம் உதுத்து விட்டுட்டு நம்ம அவிக்கணும். அப்போ தான் புட்டு மாவு வெந்து வரும். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுனாக்கா வேகாது. மாவு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். நான் ஒரு மூடி தேங்காவை துருவி வச்சுக்கிறேன். இப்போ துருவன தேங்காவை வந்து எந்த பாத்திரத்தில் நம்ம புட்டை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோமோ அதில் கொஞ்சமாக போட்டுட்டு ரெடி பண்ணிடலாம். ஒரு 8 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்படி மாவு உருட்டி பார்க்கும்போது உருட்டி வந்துச்சுனாக்கா உங்களுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இது மேலேயே கொஞ்சம் சர்க்கரை தூவிக்கலாம். லைட்டாக சால்ட்டும் இது கூட நீங்கள் தூவிக்கோங்க. இப்போ நம்ம மாவு எடுத்து இதை கொட்டிட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு சீனி தேவை இல்லைனாக்கா நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது மேலே மீதி இருக்க தேங்காவை துருவி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அப்போ டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் முந்திரி பருப்பு கூட வந்து வறுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இது ஃபுல்லாக நான் மிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். புட்டு மாவு உங்களுக்கு அந்த பிடிக்கிற பதம் வரணும். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா தண்ணி தெளித்து கொழிச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா ரொம்ப ட்ரை ஆகிடும் புட்டு. இப்போ எனக்கு கரெக்டாக வந்திருக்கு இந்த புட்டு. உங்களுக்கு சாப்பிட ரெடி ஆகிடுச்சு. சிகப்பரிசி புட்டு செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.